நல்லா கவனிக்கணும். உண்மை ஞானத்தில் யோகம் என்ற நிலைக்கு வந்துட்டேன், நான் வந்து அடுத்தது உடனே எளிமையாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கேட்டால் சொல்ல முடியாது. இது யார் சொல்றான்னு கேட்டால், இதுக்கு என்னங்க ஆதாரம்னு கேட்டால், தாயுமானவர் அழகா ஒரு பாடல்ல அருளி செய்கிறார். கேட்டலுடன் சிந்தித்தல் கேடிலா மெய்த்தெளிவாள் வாட்டமரா உற்பவ நோய் மாறுமோ? ஒரு கேள்வி கேட்கிறார். நாட்டம் முற்று மெய்யான நிட்டையினை மேவினர்கட்கு அன்றோதான் பொய்யாம் பிறப்பு இறப்பு போம். இப்ப யாருக்கு அந்த பொய்யாக இருக்கக்கூடிய பிறப்பு இறப்பு போவும்? அந்த பிறவி சுழல்ல பவக்கடல்ல இருக்கக்கூடியவர்கள் நீங்கி அருட்கடலே என்று சொல்ல முடியும்னு கேட்டா, கேட்டலுடன் சிந்தித்தல் கேடிலா மெய்த்தெளிவு. அது நல்லா அடைமொழி தராரு பாருங்க. கேட்டல், சிந்தித்தல், இதெல்லாம் உண்மை ஞானத்தில் சரி, உண்மை ஞானத்தில் கிரியை, உண்மை ஞானத்தில் யோகம் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு மட்டும் ஒரு அடைமொழி தரார் தாயுமானவர். கேடிலா மெய்த்தெளிவு, தெளிவு இல்லை மெய்த்தெளிவு. அந்த மெய்த்தெளிவுக்கு ஒரு அடைமொழி கேடு இலா மெய்த்தெளிவு. அது கேடில்லாத மெய்த்தெளிவாக இருந்தாலும் சரி, இந்த மூன்றாலுமே வாட்டம் உரா உற்பவ நோய் மாறுமோ? உற்பவ நோய்னா இந்த பிறவி பிணி, இந்த பிறவி பிணி மாறுமான்னு கேட்டா மாறாது. அப்ப எப்ப மாறும்னு கேட்டா, இந்த நிட்டை கூடல் நிலைக்கு எந்த ஆன்மா வருகிறதோ அப்பொழுதுதான் அந்த பிறப்பு இறப்பு போகும் என்று நமக்கு தாயுமானவர் அருளி செய்கிறார். அதான் கேட்டலுடன் சிந்தித்தல் கேடிலா மெய்த்தெளிவால் வாட்டமரா உற்பவ நோய் மாறுமோ நாட்டம் முற்று. இது எல்லாரும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி போக முடியுமான்னு கேட்டால் போக முடியாது. அதில் நமக்கு ஒரு மிகுந்த ஈடுபாடு இருக்க வேண்டும். அந்த நாட்டம் முற்று மெய்யான நிட்டையினை, அது என்ன மெய்யான நிட்டை? அப்ப பொய்யான நிட்டை என்று இருக்கிறதான்னு கேட்டால், அது நிட்டை அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் அந்த மௌன நிலையில் இருப்பது என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். இருக்கும் பொழுது அந்த மோனம் என்பதே நான்கு வகையிலே சொல்லப்படுகிறது. மோனம் அப்படின்னு சொன்னாலே நான்கு வகை. அந்த நான்கு வகை என்னென்னு நம்ம பார்ப்போம். முதல்ல வாக்கு மோனம், இரண்டாவது கரண மோனம், மூன்றாவது காட்ட மோனம், நான்காவது சுழுத்தி மோனம். முதல்ல வாக்கு மோனம் அப்படின்னு சொன்னா வாய் பேசாமல் இருத்தல். இப்ப நம்மளாம் இன்றைக்கெல்லாம் மௌன விரதம் மௌன விரதம் சொல்லி கொண்டிருக்கிறோம் இல்லையா? இந்த மௌன விரதம் என்பதுதான் நம்ம வந்து வாக்கு மோனம் என்பது. அந்த நேரத்தில் சொல்லும்பொழுது தான் நம்ம வீட்டில் காலையிலிருந்து இன்றைக்கு காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நான் மௌன விரதம். நடுவில் வீட்டில் ஏதாவது வீட்டம்மா ஏதாவது கேட்பாங்க, அப்போ நம்ம வந்து ஏதாவது சொல்லுவோம். அப்போ சொல்லும்போது அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஏன்னா நான் மௌன விரதம். அப்போ என்ன நமக்கு வரும்னா கோபம் அதிகமாகிடும். நாள்தோறும் இருக்கக்கூடிய எப்பயும் வரக்கூடிய கோபத்தை விட அன்றைக்கி கோபம் அதிகம், சொல்கிறதே புரிஞ்சிக்க மாட்டேன்ற அப்படின்னு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே சண்டை போடுவோம். அப்படி ஒரு நிலை வாக்கு மோனம் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வரும். அது அல்ல இங்கே சொல்லக்கூடிய மெய்யான நிட்டை என்பது. அப்போ ரெண்டாவது சொன்னோம் கரண மோனமான்னு கேட்டால், அந்த கரண மோனம் என்பது நமக்கு இப்போ நம்ம இன்னைக்கு கண்களால் எதையும் நாம் பார்க்காமல் இருப்பேன், காதினால் எதையும்